பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியார்க்கே.
நல்லாய் எல்லாம் அகலாண்டாய் என்றிருந்தேன் கொடியேறிடையால் கூறாயம் கோவே ஆ என்றருளே.
உடலை சிதையாதே ஏத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கோவில் பணிகொள்ளாதே ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதானாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போயேதான் ஏழை பங்காயம் கோவே.
ஒன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் மூக்கன் எம்மானே.
வானூர் நோக்கி மணவாளா மண்ணே நின் சேர் மற்பேத்து யூனே புகுந்து எந்தனை நோக்கி உழல பண்ணு விட்டிட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கோவில் கொள்ளும் நான் என்றென்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பும் நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பரிசிது ஒன்றில்லை மெய்மை உண்மை விரித்துரைக்கில் தேரும் மலையின் சிவலோகா திரித்தால் கேட்க வேண்டாவோ.
தக்கது அறிவோய் நீ வேண்டா முழுதும் தருவோய் நீ வேண்டும் நயன்மார்க்கரியோய் நீ வேண்டும் வேண்டி என்னை பணி கொண்டாய்.
வேண்டி அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசொன்று உண்டு அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
அன்றே எல்லன் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் எனையாண்ட ஆட்கொண்ட போதே கொண்டில்லையே.
இன்றோர் இடையோர் எனக்கு உண்டோ எந்தோள் மொக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
கடமாம் நாயினை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது வந்தே.
ஆய கடவே நானோரா என்னதோ இங்கு அதிகாரம் ஆயத்திடுவாய் உன்னுடைய கழத்தீர் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் முதலாய் கடல்வினைகள் கண்டேன் கண்கள் களி கூற என்னால் இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால்.
அன்பே யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே புரிந்திட்டடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு உலாத நீ தந்து அருளாதே. உலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. உலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
அறவீலர் அறிவான் அமைவாயின் மத இன்மை நாள் தோறும் பிரியார் வினை கேளார் விடைப்பாகா.
சென்னாவலர் பரசோ புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் களிரென்னால் இருமாக்கே இனியானே.
நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான்.
தேனாசடை முடியான் திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதொரு வனமீந்தனன் எனக்கே.
ஏனான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கி.
சினமாவிடை உடையான் திருப்பெருந்துறை உறையோ பணவன் என செய்த பணி அறியேன் பரஞ்சுடரே.
வினைகேடரும் உளரோ பிற சொல்லீர் வியன் உலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென் பின் புரை உருக்கி.
பிழைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உரை பெம்மா மனத்தான் அணி நகத்தான் மறுமாற்ற திரையானே.
பற்றாங்கவை அற்றி பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாம் கதி அடைவோம் எனின் கெடுவீர் ஒழிவன்.
செற்றாசடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறைசி கற்றான் அவர் கடல் பேட்டினரோடு குழுமின் கலந்தே.
கடலின் திரை அது போல் வரு கலக்கம் மலம் மறுத்து என் என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான்.
சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுட திகழ் பரந்தான் செய்த படிவே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டும் பிற பிறப்பு சிவம் வேண்டா தமை நாளும்.
தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே.
கொழுந்தேன் எனக்கென்கோ குறை குடல்வாய் கடல்வாய் அமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே.
சேட்டார் வயல் குடை சூட்டரு திருப்பெருந்துறை உறையும் நீட்டார் தரு திருமேனி நின்மலனே உனையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கிரு எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
செச்சை மலர் புரை மேனிய திருப்பெருந்துறை உறைவார் நிச்சம் என நெஞ்சில் மணியானாகி நின்றானே.
வான் பாவிய உலகத்தவர் தாமே செய்யாவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானே.
தேன்வாய் மலர் கொன்றை மன திருப்பெருந்துறை உறைவார் நான் பாவிய நானால் உன்னை நல்கால் எனலாமே. நான் பாவிய நானால் உன்னை நல்கால் எனலாமே.
தம்மையும் மஞ்சேன் கற்றைவார் சடையம் மண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி. பெறுவரேன் வேட்கை வந்தால் வினைகடல் கொளினும் அஞ்சேன் இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானா.
அருளாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
வண்டுலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடை கண் அஞ்சேன் என்பெலாம் முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற.
என்பதாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
புலியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி.
கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நிற்கின்றே அழியாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
பிணியெலாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மான்.
திருநிலம் பிளந்து காணா தேவடி பரவி வெளியே அணியாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
வாளுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன் தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன்.
அழகாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும்.
முகனே கொன்றை மாலை பொன்னவன் பாதம் ஏத்தி அகமில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன்னப்பன் விண்ணவர் நண்ண மாட்டார்.
செறியலை கடலை ஏத்தி சிறந்தினை தீர்க்க அறிவில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
மஞ்சுளாம் உருமும் அஞ்சேன் மன்னரோடு உறவும் அஞ்சேன் லஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய்.
செங்கலே ஆழ்ந்து கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
கோணிலா வாளி அஞ்சேன் கூற்றுவம் சீற்றம் அஞ்சேன் நீள்நிலா அணியினானை நினைந்து நைந்து உருகி நெக்கு.
வாழிலா கண்கள் சோர வாழ்த்தினின் பேச மாட்டா ஆளில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுவாரே. ஆளில்லாதவரை கண்டால் எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருப்பாண்டிப்பதிகம்.
திருப்பாண்டிப்பதிகம். பருவரை மங்கதன் பங்கனை பாண்டியர் காரமுதா ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போதிரஞ்சி.
தெரிவர நின்றொரு பரி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவரையாது உள்ளமதே.
சதுரரை மருந்து அறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மரத்தினை சோது கழு கடை கைப்பிடித்து.
குதிரையின் மேல் வந்து கூடிடுமே குடி கேடு கண்டே மதுரைய மன்னன் மருவிட போன மதிப்பிடுமே.
நீரின்ப வெள்ளத்தில் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொளப்பணி மேற்கொண்ட பாண்டியனார்.
போரின்ப வெள்ளத்து ஒரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்து பெய்கடலே சென்று பேணுமினே.
தெரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லமின் தென்னன் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் எக்காலம் எக்காலத்தும்.
அறிவன் கதிவாள் உரை கழி ஆனந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்த்தார் புரள இருநிலத்தே.
காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞானம் உண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய.
ஆலமுண்டானைகள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கே மூல பண்டாரம் வழங்குகிறான் வந்து முந்தமிழே.
ஈண்டிய மாயா இருள்கட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதிய மீனவனும் சொல்ல வல்ல நலன்.
வேண்டிய போதே விலகிலை வாழ்தல் விரும்புகிறாள் பாண்டியனார் செய்கின்ற முத்தி பரிசிதுவே.
மாயவன பரி மேற்கொண்டு மற்றவர் கைகொளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவர்க்கு.
ஆய அரும் பெரும் சீருடை தன் அருவே அருளும் சேய நடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அருவியின்றி அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்துடை அளித்து கழிவியில் கருணையை காட்டி கடிய வினை அகற்றே.
பழமலம் பட்டது ஆண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையை சென்று முந்தமினே.
பிறவிய தீவினை மேல பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பு உருக்கும் பர பாண்டியனார்.
துறவிய மேல் வர புந்தி கொடப்பட்ட பூங்கொடியார் மரபியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே.
கூற்றை வென்றாங்கு ஐவர் கோக்கனையும் வென்று இருந்த அழகால் வீற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஒரு மீனவன் வாழ்.
ஏற்று வந்தார் உயிர் கொண்ட திரள் ஒற்ற சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே.
சேவடி சிக்கன சேர்மைகளே.
முப்பத்தி ஏழாவது பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
வரக்கரசே ஒளிவர இருந்த யோகமை ஊற்றையல் தனக்கே பண்பன படுத்தன் கொடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வி தமர்ந்தே.
செம்பொருள் துணிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருள் உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதியே.
பொருளே முனைவிடடி மூக்கரம் மண்ணாய் முழுப்பொரு குரம்பையில் கிடந்து
நடைபடவண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணை மகடலே. இறைவிட உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினை விழுந்து துரமுதே பொய்மைய பெருக்கி பொழுதன சுருக்கம் புலித்தலை புலையன தனக்கே.
செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அருளுடல் சுடரே அளித்ததோ கனியே பெருந்துரல் அருந்தவ கரசே பொருளுடை கலையே புகழ் செய்ய கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
செவ்விடத்தடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருவிட தொன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்தில் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரியிலேக்கே வெளிமையதளித்ததோர் அன்பே.
செல்வமே சிவபெருமானே. உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அறவையன் மனமே கோயிலாய் கொண்டாண்டு அளவிலானந்தம் அருளி பிறவெருத்தன் கொடிமொடு ஆண்ட பிங்கக பெரிய எம் பொருளே.
இரவிலே கண்ட காட்சியை அழியில் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
பாசமிருக்கும் வரும்பொருள் தன்னை பற்றுமாறடியன் கருளி பூசனை உகந்தன் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே.
சுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அத்தனை அண்டர் அண்டமனின்ற ஆதியாதிரும் இல்லா சித்தனை பத்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே.
இத்தனையெல்லாம் உயிரும பிடித்தவை எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பானினைந்தூட்டும் தாயினும் சால அருந்தினி பாவியனுடைய பூனினை உருக்கி உள்வழி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய.
சொல்லியே புறமுறம் இருந்த செல்வமே சிவபெருமானே. யானுரை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
புன்புலல் யாக்கை புரை பொறி கனிய கொந்தெடும் கோயிலாய் புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளிய ஆண்ட ஈசனே மாசிலமணியே.
துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடர்கெல்லாம் அருள்கடல் ஜோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள்.
தேனே ஈர்த்து ஈர்த்து என் என் முறுக்கி கரும்புதரை சுவையனுக்கு காட்டினை உன் கழலினைகள்.
பெருங்குதிரையாக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
உள்ளார்ந்த மொழி மங்கை பங்கானின் நாளானார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே.
உடையானே அடியேனே.
அண்ணாந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாணி வாயென்ன கண்ணால உயர்ந்தவரே அன்றே உன் கடல் கண்டே.
ஆதமெலியான் பிறப்பு இறப்பு என்னும் அருணரையில் ஆறு தமரும் இன்றியே அந்து வேருக்கு ஆ என்று.
ஓதமணி ரஞ்சொன்ன உடையானே அடியேற்கு பாவமல காட்டியவாறே அன்றே பரபரனே.
பச்சைத்தாள் அறவாட்டி படசடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனே உய்ய கொண்டு.
சிறு தெய்வம் ஏற்காதே அச்சோயன் உயர்ந்தவரே அன்றே உன் திறம் நினைந்தே.
பெற்றறியன் கலைஞானா கசிந்துருகே நாயினா மற்றறியன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கடல் வந்து.
ஒற்றேருமாறிருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு முதலிசை நாய்க்கிடுமாறு அன்றே உன் பொன்னருளே.
ஆய அடிமடவர் கடைக்கண்ணால் இடர்வட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளா.
பெருமானே உடையானே அடியேனை அன்றே ஆண்டவரே அன்றே அமுதே.
வாழை பிறப்பறுத்து இங்கு இமையவருக்கும் அரிய ஒன்னா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பானி அகநகவே உதவி ஆட்கொண்டதே எவ்வாறை நோக்கியவாறே அன்றே பெருமானே.
மூத்தானை மூவாத முதலானை முடிவு இல்ல ஓர்த்தானை பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
உதாயை புகுந்தெங்கு உடனே கருணையினால் தேனி ஆண்டவரே அன்றே பெருமானே.
மருவினிய மலர்பானா மனத்தில் வளர்ந்து உள்ளுருக தெருவுதரும் மிக அலறி சிவபெருமான் என்றே தீ.
அடியேனை மரகருணை கடற்கடலில் படிவமரே அருளனுக்கு இங்கு இடை மருதே இடம் கொண்ட அம்மானே.
நானோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
தானே வந்தன கொல்ல புகழியர் செய்தான் உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள்.
புகழ்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே.
தடையானே தளர்ந்தாடி தயங்கு மூர்கிளை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலவில்லை.
விடையானே வெளிமொழி சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்ற அறியேனே.
உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும்.
குற்றாலத்தமதுரையும் கூத்தாவும் குறை கடற்கே கட்டாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கட்டாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஐயா படிங்க.
போடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து.
கூடும் உயிரும் குழையிட குடித்தடியேன் ஆளும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டே.
துடியேறிடு வீடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும்.
முடியேறவே எனக்கணக்கால் முழங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டே.
என்புள்ளுருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து.
முன்பு வல்லவரை முழுதறிய உள்புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
குறியும் நெறியும் குணமும் இல்லார் குளங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை.
தெரியும் கருத்தில் ஒரு தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தூறும் பரிசு துரிசரித்து தொண்டரெல்லாம்.
தேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் ஆண்டு இங்கன் போகாமே.
நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் ஆங்கோன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய விதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப.
கதிக்கும் பசு பாசம் ஒன்றுமில்லும் என கழித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
நடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையா.
கடக்கும் விரலை கண்டகத்தம் வல்லாட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வாசை விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீசை தவத்தால் கிளியீடு நேர்பட்டு.
ஆசைய தாமரை சைவனுக்கென் தன் மனையால் ஆசை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கொம்மை வரி முலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு.
இம்மை தரும் பயன் எத்தனையும் இங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
எம்பிரான் மணிவாசக பெருமான் மலடிகள்.
போற்றி போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.